கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய காலை வேத தியானம் ஆதியாகமம் 30:30. நான் வரும் முன்னே உமக்கு இருந்தது கொஞ்சம், நான் வந்த பின் கர்த்தர் உம்மை ஆசீர்வதித்ததினால் அது மிகவும் பெருகியிருக்கிறது. இனி நான் என் குடும்பத்துக்கு சம்பாத்தியம் பண்ணுவது எப்பொழுது என்றான். அன்புக்குரியவர்களே, லாபானை பார்த்து யாக்கோபு சொன்ன ஒரு வார்த்தை இது. கர்த்தருடைய பிள்ளைகள் எங்கு கால் மிதிக்கிறார்களோ அங்கு அவர்கள் மூலமாய் மிகுந்த ஆசீர்வாதம் பிரவாகமாய் ஓட ஆரம்பிக்கிறது. உண்மையும் உத்தமமும் நிறைந்த தேவ பிள்ளைகள் எந்த சபையில் நின்று ஊழியம் செய்தாலும், எந்த குடும்பத்திற்காய் ஜெபிக்க போனாலும், எந்த தேசத்தில் கால் பதித்தாலும், அந்த உத்தமமும் உண்மையும் உள்ள ஜெபிக்கிற ஆத்தும பாரம் உள்ள தேவனுடைய இதய துடிப்பை அறிந்து செயல்படுகிற அந்த நபர்களை கொண்டு கர்த்தர் வீடுகளை ஆசீர்வதிக்கிறார், தேசங்களை ஆசீர்வதிக்கிறார், ஊழிய களங்களை ஆசீர்வதிக்கிறார். கையின் பிரயாசத்தில் கூட பாக்கியத்தையும் நன்மையும் ஆண்டவர் உருவாக்குகிறார். ஆம், நாம் இன்று ஒரு தீர்மானம் எடுப்போம். ஆண்டவரே, நான் எங்கு போனாலும் போகும் இடத்தில் என் மூலம் ஒரு மேய்ச்சல், என் மூலம் ஒரு செழிப்பு, என் மூலம் ஒரு ஆசீர்வாதம் பிரவாகித்து பொங்கி பொங்கி வழிய வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை எடுப்போம். நிச்சயமாய் இதுவரைக்கும் நீங்கள் எப்படி இருந்தீர்களோ அது இருக்கட்டும். இப்பொழுதே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை யாக்கோபை போல மாற்றி உங்களை ஆசீர்வதிக்கிறார். நீங்கள் போகிற இடம் ஆசீர்வாதமாய் இருக்கும். ஆமேன், ஆமேன். ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலும் தகப்பனே, இந்த பிள்ளைகள் இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிறார்கள். இவர்கள் போகிற இடம் இவர்கள் மூலமாய் ஆசீர்வதிக்கப்படட்டும், இவர்கள் மூலமாய் பலுகி பெருகட்டும். இயேசு அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை இப்பொழுதே இந்த பிள்ளைகளை கொண்டு தேவன் உருவாக்குவதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து மகிழ பண்ணும் இயேசுவின் நாமத்தில். ஆமென், ஆமென்.